மாணவர்களின் தேர்வு பயத்தை போக்கும் பரீட்சா பே சர்ச்சா நிகழ்ச்சியை பார்க்குமாறு நாட்டு மக்களுக்கு பிரதமர் அழைப்பு விடுத்துள்ளார். பொதுத் தேர்வுகள் நெருங்கிவிட்டாலே மாணவர்களிடம் ஒருவித பதற்றம் தொற்றிக்கொள்ளும். அந்த பதற்றத்தை போக்கி மாணவர்களுக்கு நம்பிக்கையூட்டும் வகையில் பிரதமர் narendramodi ஆண்டுதோறும் பரீட்சைக்கு தயாராவோம் என்ற நிகழ்ச்சியின் மூலம் மாணவர்களுக்கு ஊக்கமளித்து வருகிறார். இந்த நிகழ்ச்சியின் நடப்பாண்டு பதிப்பு வரும் வெள்ளிக்கிழமை ஒளிபரப்பாக உள்ளது. பரீட்சா பே சர்ச்சா என்ற தலைப்பிலான அந்த சிறப்பு நிகழ்ச்சியை பார்க்குமாறு குடிமக்களுக்கு பிரதமர் narendramodi அழைப்பு விடுத்துள்ளார். இதுகுறித்து சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள அவர், இந்தியாவின் இளைஞர்களுடன் உரையாடுவது புத்துணர்ச்சி அளிப்பதாக கூறியுள்ளார். மன அழுத்தமின்றி தேர்வுகளை எதிர்கொள்வதன் முக்கியத்துவத்தையும் பிரதமர் வலியுறுத்தியுள்ளார். மேலும் சவால்களை எதிர்கொள்வது, சமநிலையை பேணுவது மற்றும் நம்பிக்கையை வளர்ப்பது குறித்த நடைமுறை ஆலோசனைகளையும் அவர் பகிர்ந்து கொண்டார். இந்த ஆண்டு கலந்துரையாடல் நிகழ்ச்சிகள் தேவமோக்ரா, கோயம்புத்தூர், ராய்ப்பூர், கவுஹாத்தி மற்றும் தில்லி ஆகிய இடங்களில் நடத்தப்பட்டதாகவும் பிரதமர் narendramodi தெரிவித்தார். புல்லட் ரயில் திட்டத்தில் இரண்டாவது மலை சுரங்கப்பாதை பணி வெற்றிகரமாக நிறைவு செய்யப்பட்டதாக ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். மகாராஷ்டிராவின் பால்கர் மாவட்டத்தில் மும்பை அகமதாபாத் அதிவேக ரயில் திட்டத்தின் இரண்டாவது மலை சுரங்கப்பாதை வெற்றிகரமாக முடிக்கப்பட்டுள்ளது. இது நாட்டின் புல்லட் ரயில் வழித்தடத்தில் ஒரு முக்கிய மைல்கல்லை குறிக்கிறது. இந்த சுரங்கப்பாதை நானூற்று ஐம்பத்து நான்கு மீட்டர் நீளமும் பதினான்கு புள்ளி நான்கு மீட்டர் அகலமும் கொண்டது. இது மும்பை அகமதாபாத் புல்லட் ரயில் திட்டத்திற்கான மேல் மற்றும் கீழ் இரு வழித்தடங்களையும் கொண்டிருக்கும். இந்த திட்டத்தின் முன்னேற்றம் குறித்து மகிழ்ச்சி தெரிவித்துள்ள ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் விரைவாக பணியாற்றிய முழு குழுவையும் பாராட்டினார். இந்தியாவின் முதல் அதிவேக ரயில் திட்டத்தை உலகம் முழுவதும் உற்று நோக்கி வருவதாகவும் அவர் கூறினார். இந்த ஆண்டு ஜனவரி இரண்டாம் தேதி முதல் சுரங்கப்பாதை முடிக்கப்பட்ட நிலையில் ஒரு மாதத்தில் பால்கரில் இரண்டாவது மலை சுரங்கப்பாதையும் வெற்றிகரமாக முடிக்கப்பட்டுள்ளது என்று அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்தார். பாஜக தலைவர் யும்னம் கேம்சந்த் சிங் மணிப்பூர் பாஜக சட்டமன்ற தலைவராக ஒருமனதாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். இதுகுறித்து கட்சியின் பொதுச் செயலாளர் தருண் சுக் வெளியிட்டுள்ள சமூக ஊடக பதிவில், பிரதமர் narendramodi யின் வழிகாட்டுதல் மற்றும் தலைமையின் கீழ் கேம்சந்த் சிங்கின் பரந்த அனுபவம், அசைக்க முடியாத அர்ப்பணிப்பு மற்றும் வலுவான தலைமைத்துவம் ஆகியவை கட்சியை மேலும் வலுப்படுத்தும் என மாநில மக்களின் விருப்பங்களை நிறைவேற்ற உதவும் என்றும் தெரிவித்துள்ளார். அமெரிக்கா முழுவதும் நிலவி வரும் கடுமையான குளிர்கால வானிலைக்கு மத்தியில் பங்களாதேஷில் சிறுபான்மையினருக்கு எதிராக அரங்கேறி வரும் வன்முறைகளை கண்டித்து அந்நாட்டின் இருபத்தைந்து முக்கிய நகரங்களில் அமைதி பேரணிகள் நடைபெற்றன. பங்களாதேஷில் இந்துக்கள் மற்றும் இதர சிறுபான்மை சமூகங்கள் எதிர்கொள்ளும் தொடர்ச்சியான துன்புறுத்தல்கள் குறித்து உலகளாவிய கவனத்தை ஈர்ப்பதை நோக்கமாக கொண்டு முன்னெடுக்கப்பட்டது. ஏராளமானோர் பங்கேற்ற இந்த பேரணியில் அமெரிக்காவின் முக்கிய நகர அரங்குகள் மற்றும் குடிமை மையங்களில் திரண்ட பங்கேற்பாளர்கள் மௌன அஞ்சலி மற்றும் பிரார்த்தனைகள் மூலம் தங்களது எதிர்ப்பை பதிவு செய்தனர்.
சமீப நாட்களாக தூத்துக்குடி துறைமுகத்திற்கு அருகிலுள்ள முகத்துவார கடற்கரை பகுதியில் பெரிய அளவிலான நீர்க்காக பறவை கூட்டங்கள் காணப்படுகின்றன. கடல் நீரும் நன்னீரும் சங்கமிக்கும் இந்த முகத்துவார பகுதி ஏராளமான மீன்களையும் பிற நீர்வாழ் உயிரினங்களையும் கொண்ட ஒரு செழிப்பான வாழ்விடமாக திகழ்கிறது. இதன் காரணமாக நீர்க்காகங்கள் உணவு தேடி இங்கு அதிக அளவில் கூடுகின்றன. நீர்க்காகங்கள் நீரின் மேற்பரப்பில் அமைதியாக மிதந்து மீன்களை பிடிக்க நீருக்குள் மூழ்கும் காட்சி இயற்கை ஆர்வலர்களின் கவனத்தை ஈர்த்துள்ளது. அரபிக்கடலில் அமெரிக்க கடற்படையின் யுஎஸ்எஸ் ஆப்ரஹாம் லிங்கன் விமானம் தாங்கி போர்க்கப்பலை நெருங்கி வந்த ஈரானிய ஆளில்லா விமானத்தை அமெரிக்க போர் விமானம் சுட்டு வீழ்த்தியது. சர்வதேச கடல் பகுதியில் அமெரிக்க படைகள் எச்சரிக்கை விடுத்தும் வேகம் குறைப்பு நடவடிக்கைகளில் ஈடுபட்ட போதிலும் அந்த ட்ரோன் அச்சுறுத்தல் அளிக்கும் வகையில் கப்பலை நோக்கி தொடர்ந்து வந்ததாக அமெரிக்க ராணுவம் தெரிவித்துள்ளது. பாதுகாப்பு அச்சுறுத்தல் காரணமாகவே இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டதாக அமெரிக்க ராணுவம் கூறியுள்ளது. ஹார்மஸ் ஜலசந்தியில் பயணித்த அமெரிக்க கொடி ஏந்திய வணிக கப்பல் ஒன்றை ஈரானிய படைகள் துன்புறுத்தியதாக புகார் எழுந்த சில மணி நேரங்களிலேயே இந்த துப்பாக்கிச்சூடு சம்பவம் நிகழ்ந்துள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு முடிவடைந்த டைக்ரே பிராந்தியத்தில் நடந்த போரில் அண்டை நாடான எரித்ரியா படைகளின் ஈடுபாட்டை எத்தியோப்பியா அரசு முதன்முறையாக ஒப்புக்கொண்டது. இது தொடர்பாக நாடாளுமன்றத்தில் உரையாற்றிய எத்தியோப்பிய பிரதமர் அபி அகமது, எத்தியோப்பியாவுடன் இணைந்து போராடும் எரித்ரிய துருப்புக்கள் போரில் படுகொலை செய்யப்பட்டதாக குற்றம் சாட்டினார். இந்த போரின் போது நான்கு லட்சத்திற்கும் மேற்பட்டோர் இறந்ததாக கூறப்படுகிறது. வடக்கு டைக்ரே பிராந்தியத்தில் பிராந்திய படைகளுக்கு எதிராக எரித்ரியா மற்றும் எத்தியோப்பியா படைகள் சண்டையிட்டன. இந்த போர் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டில் ஒரு சமாதான ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டதன் மூலம் முடிவுக்கு வந்தது. இந்நிலையில் இரு நாடுகளும் ஒரு சாத்தியமான உள்நாட்டு போரை தூண்டுவதாக ஒருவருக்கொருவர் குற்றம் சாட்டி வருகின்றனர்.